Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேனைக்கிழங்கு சாகுபடியில் முக்கியமான பிரச்சனையான இந்த கிழங்கழுகல் நோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 5, 7, 9 இந்த 3 மாதங்களில் ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது சேனைக்கிழங்கு சாகுபடியில் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த காம்ராட், அதாவது கிழங்கழுகல் நோயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோயோட நோய் காரணி அப்படிங்கிறது எந்த மாதிரி வரும், எந்த மாவட்டங்களில் இது அதிகமாக விளைவிக்கப்படுகிறது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர்றது, எந்த அளவுக்கு மருந்துக்கு உபயோகப்படுத்தும், எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணால் சரியாக இருக்கும், எந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் நம்ம போகிறது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to this year, welcome to YouTube vivasayi channel. YouTube விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் யுவன் ஏ சரத்குமார் வந்திருக்கேன். சேனைக்கிழங்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட மத்திய மாவட்டங்களுக்கு மேலே பர்டிகுலராக வந்து உளுந்தூர்பேட்டை, இந்த துருகம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இலவசனூர் கோட்டை, இங்கே தான் வந்து ஹையஸ்ட் பேக்கேஜில் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பர்டிகுலராக இந்த ஈரோடு பார்டரில் வந்து ஒரு சில இடங்களில் பண்ணுறாங்க. இதை விட்டால் கேரளாவில் யாம் ப்ரொடக்ஷன் ரொம்பவே ஹெவியாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து அதிகப்படியான அவுட்புட் கொடுக்குறது அப்படிங்கிறது கேரளாவுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ அது மற்ற கண்ட்ரி, மற்ற ஸ்டேட்டில் எல்லாத்துக்குமே இந்த எந்த பெண்டர் பேன் இண்டியாலும் மாற்றி மாற்றி போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் அதிகப்படியான இடங்களில் சேம்பு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சேனைக்கிழங்கு உற்பத்தி அப்படிங்கிறது ஆத்தூர் பார்டரில் ஆரம்பித்து உங்களுக்கு இந்த விழுப்புரம், பழைய விழுப்புரம், இப்போ கரண்ட் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் தான் அதிகமாக வந்து இந்த சேமக்கிழங்கு வந்து விளைஞ்சு வச்சுருக்காங்க. அங்கங்கே பேச்சஸாக இருக்குது. டவுன் சவுத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது, திருநெல்வேலி பார்டரில் இருக்குது, இந்த குளச்சல் ட்ராக்கில் இருக்குது. சென்ட்ரல் தமிழ்நாடு, நார்த் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலர் இந்த இடத்துல மட்டும் தான் இருக்குது. நமக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் அதிகமாக இந்த சேம்பக்கிழங்குல இருக்க விவசாயிகள் நார்த் தமிழ்நாடு தான். பர்டிகுலராக வந்து விழுப்புரம் இந்த ட்ராக்கில் இருக்கவங்க தான் நமக்கு நிறைய விவசாயிகள் இந்த வீடியோ போட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணது. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா கிழங்கல்கள் நோய் எப்படி கட்டுப்படுத்து அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக அழுகல் அப்படின்னாவே வந்து நம்ம முதல்ல போகிற மருந்து அப்படிங்கிறது சிஓசியாக தான் இருக்கும். மெட்டலாக்சில் மேங்கஸை போவோம், இல்லை சைமாசில் மேங்கஸை போவோம். பொதுவாக இந்த நோயோட நோய் காரணி எப்படி வருது, மூலாதாரம் என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை பற்றி கண்டன் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி போவோம். அடித்தது ஒரு கடிச்சிருச்சு, ரத்தம் வந்துருச்சு பூச்சி, அது பூச்சி தான் கடிச்சதா, பாம்பு கடிச்சதா, விஷஜந்து ஏதாவது கடிச்சதான்னு தெரியாமல் அதை தெரிஞ்சால் எப்படி நமக்கு மருந்து போடுவோமோ அதே மாதிரி ஒரு நோயோட நோய் காரணி எந்த மாதிரி டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன்ஸ், இது பாக்டீரியா இன்ஃபெக்ஷனா, ஃபங்கல் இன்ஃபெக்ஷனா, இல்லை வைரல் இன்ஃபெக்ஷனா, இல்லை வந்து மற்ற ஆக்னோமைசிஸோ மற்ற ஆல்கல் டிசீஸோ ஆல்கா வகையை சேர்ந்ததா, என்னத்தில் பரவுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நோய் காரணியை நம்ம எப்படி தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து நம்ம கொடுக்க முடியும். பொதுவாக இங்கே 5வது மாதம், 7வது மாதம், 9 மாதங்களில் இந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாக வரும். யங் பிளான்ட்டாக இருந்தால் 5-6 மாதங்கள் இருக்கக்கூடிய பயிர்களில் இந்த பிரச்சனை ரொம்பவே ஹெவியாக இருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மாத பயிர் வரைக்குமே வளர்க்குறாங்க. டிபெண்டிங் அப்பான் வந்து ஏரியா பொறுத்து it will vary. 6 மாத பயிரும் உண்டு, 10 மாத பயிர் உண்டு. நான் சொல்கிறது அந்த அடியில் கிழங்கு ஃபார்ம் ஆகிற அந்த ஸ்டேஜில் ஆரம்பிச்சது வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. ஸோ நான் வந்து சேனக்கிழங்கு ப்ளஸ் வந்து அந்த இன்னொன்று எலிஃபென்ட் ஃபுட் டேம்னு சொல்லுவாங்களே, கருணைக்கிழங்கு எல்லாத்துக்குமா சேர்ந்தது தான் வந்து இந்த பயிர். இந்த வீடியோ கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, ஆமாம் ரெண்டுத்துக்குமான வீடியோ கூட வச்சுக்கோங்களேன். டேப்பியோக்கா கூட இது பொருந்தும், குச்சவள்ளி கிழங்கு கூட இது பொருந்தும். இந்த அதிகப்படியான இந்த வேரலுகள் நோய் அப்படிங்கிறது, தண்டலுக்கு நோய் அப்படிங்கிறது, இந்த காமராட்டம் நடக்கப்படக்கூடிய கிழங்குகளுக்கு நோய் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எதோட பிரச்சனை அப்படின்னா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான். 95% இது வந்து பூஞ்சா நோய்கள் தான். 5% வந்து பாக்டீரியல் நோய்களுக்கும் வாய்ப்பு அதிகம். பாக்டீரியல் நோய்கள் எப்போ மாறும் அப்படின்னா when the climate is extremely வந்து காற்றோட ஈரப்பதம் 43 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும்பொழுது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கூட வரும்பொழுது, மழைக்காலங்கள் பனி சார்ந்த மழைக்காலங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து கூட வர வாய்ப்பு இருக்கும். ஸோ கூட வந்து ஸ்டெப்டோமைசினோ வேல்டாமைசினோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிராசிகோமைசினோ சேர்த்து அடிக்கிறது மூலமாக இந்த நோயை சரி பண்ண முடியும். இது வந்து பாக்டீரியா சைடோட கணக்கு சொல்கிறேன் நான். ஸோ பொதுவாக நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், சிஓசி கொடுப்போம், இல்லை மெட்ராஸ் மேங்கசப் கொடுப்போம், அந்த மாதிரி தான் கொடுப்போம். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, வழக்கமாக கீழே மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பயிர்களான டியூபர்ஸோ, காம்ஸோ, ரன்னர்ஸோ, எப்படி சொல்கிறதுனா கிழங்கு வகை பயிர்களான பீட்ரூட்டாக இருக்கட்டும், கேரட்டாக இருக்கட்டும், கேபேஜ் இதுவாக இருக்கட்டும், நூல்கோலாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குச்சவள்ளி கிழங்காக இருக்கட்டும், கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேம்பு, நிறைய என்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மஞ்சள், இந்த மாதிரி எல்லா வகையான மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய பயிர்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய தப்பு பண்ணுறது என்னென்னா வெறும் தண்ணி மருந்து மட்டும் கரைச்சி விட்டு அப்படியே விட்டுறோம். ஆனால் கிழங்குல வந்து அழுகல் ஏற்படுது அப்படின்னா சல்பேட் சார்ந்த உரங்களை அதிகமாக நம்ம கொடுக்கணும். நான் நிறைய இடங்கள் நான் சொல்லியிருக்கேன். பர்டிகுலராக அம்மோனியம் சல்பேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. அம்மோனியம் சல்பேட்டுங்கிறது நார்மல் அம்மோனியம் சல்பேட்டுக்கும் நான் சொல்கிற அம்மோனியம் சல்பேட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நார்மல் அம்மோனியம் சல்பேட் நீங்கள் கூட கொடுத்தீங்க அப்படின்னா பயிர் எக்ஸ்ட்ரீமாக வந்து காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அது H2SO4 அழைக்கப்படக்கூடிய அடர் கந்தக அமிலத்தோட மூலத்துலேருந்து செஞ்சிருப்பாங்க. அந்த சோர்ஸ் வந்து எடுத்து பண்ணியிருப்பாங்க. மூலம் அப்படிங்கிறது எங்கே இது பெறப்பட்டது அப்படிங்கிறதுக்கான அந்த சோர்ஸுக்கு வார்த்தை சொல்கிறேன். இப்போது KPSS அப்படிங்கிற நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சொலு ஏஎம்எஸ்னு ஒரு உரம் இருக்குது. சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கிறது கீசரைட் மினரல் அப்படிங்கக்கூடிய ஒரு தனிமத்திலேருந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பியூர்லி வந்து எப்படி சொல்கிறதுனா தனிமங்கள்லேருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வகையான அம்மோனியம் சல்பேட். ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்ச பரிந்துரை 25 கிலோ அப்படிங்கிறது. இப்போது கிராப்பை பொறுத்து முடிவு பண்ணிக்கோங்களேன். ஆரம்ப கால பருந்து ஒரு இப்போ தான் வந்து ஒரு பயிர் வந்து கிழங்கு வச்சு ஸ்டேஜில் இருக்குது, ஒரு 4 to 5 மாதத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து 12.5 கிலோ போட்டுக்கலாம். அது கூட வந்து நீங்கள் சூளு டெபுகோன்ஸ் வித் சல்ஃபர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஹாரு டெக்னிக் அது நிறைய கம்பில் இருக்குது. இந்த சூடு ரொம்பவே நல்லாவே இருக்குது. இது ஒரு 1 கிலோ, இது ஒரு 12 கிலோ ஆளில் நீங்கள் கரைச்சி விட்ருங்க முதல் ரவுண்டு. மஞ்சளுக்கும் இது பொருந்தும், ப்ளஸ் வந்து நீங்கள் பீட்ரூட்னாலும் பொருந்தும், கேரட்னாலும் பொருந்தும், குச்சிவள்ளி கிழங்காலும் பொருந்தும். இது இந்த முறைகள் முதல் ரவுண்டு நீங்கள் இது கொடுங்க. ரெண்டாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழுகலை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற இந்த ரம்பஸ்ன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு மாலிகுலை பற்றி நான் ரிவ்யூ கொடுத்தேன். கொசைடு வந்து சும்மாலுமே சூப்பரான மாலிகுல். கொசைடு 200 இருக்குது, 2000 இருக்குது, கொசைடு 3000 இருக்குது. உண்மையுமே காப்பர் ஹைட்ராக்சைடில் சூப்பரான மாலிகுல். அந்த மாலிகுல் கொஞ்சம் காஸ்ட் வைஸும் கூடயும் கூட. கொசைடு கொடுத்து கூட சம் இடங்களில் சம் எக்ஸ்ட்ரீமில் வந்து நோய் வந்து மட்டுப்பட்டு மேலே அதை தாண்டி மறுபடியும் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது இல்லையா. ரம்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைபேசிக் காப்பர் சல்பேட்னு சொல்லிட்டு ஒரு வகையான மருந்து, சுமிட்டமோ கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற பேசிக் டிவிஷனில் இந்த மருந்து இருக்குது. அந்த ரம்பஸ் அப்படிங்கிற மருந்து ஏக்கராக்கு 1/2 லிட்டரு, அது கூட இந்த சொலி எம்எஸ் வந்து திருப்பி ஒரு 12.5 கிலோ, ஒரு மூட்டை சொலி எம்எஸ் 20 கிலோ எடுத்துக்கோங்க. ரம்பஸ் 1/2 லிட்டர் வாங்கிக்கோங்க. இது சூளுங்கிற பவுடர் ஒரு 1 கிலோ வாங்கிக்கோங்க. இது முதல் ரவுண்டு விட்ருங்க. இப்போ முதல் 15 நாளில் 12.5 கிலோ சூளு எம்எஸ்ஸும் சூளு ஒரு ரவுண்டு விட்ருங்க. அடுத்த ஒரு 15 நாள் கழிச்சு இந்த ரம்பஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து இருக்கு இல்லையா, அது 1/2 லிட்டர் அடியிலையும் கூட வந்து இந்த சொலி எம்எஸ் 12 கிலோவும் கலந்து விட்ருங்க. கம்ப்ளீட்டாக வந்து ரிசல்ட்டு இதாகிடுது. ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து சுத்தமாக தாவரம் வெளி வந்து அந்த பிரச்சனை இருந்ததுக்கான தடமே தெரியாமல் பக்காவாக வந்து கிராப்பு மீண்டு வந்து அது படிநிலை நோக்கி போக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் ஒரு தாவரம் காம்ராட்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி உரங்கள் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா சீவீடு ஃபெர்டிலைசர் நிறையா கொடுக்கணும். சீவீடு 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 நான் கற்றுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு தாவரம் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்துடும் பொழுது டக்குன்னு அதை சில் பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணி நார்மல் அடுத்த படிநிலை நோக்கி பரவாயில்ல ஒரு தம்பி கீழே விழுந்துட்டா அடிபட்டுருச்சு பரவாயில்ல இப்போ தான் சரியாயிட்டு இல்லை வா அடுத்த வேலையை பார்க்கலாம் வா அப்படின்னு கூட்டி போகிறது யார் பார்க்கணும்னா சீவீடு தான் அந்த வேலையை பார்க்கும். கடற்பாசி அப்படிங்கிறது ஆகச்சிறந்த ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு வகையான மன மகிழ்ச்சி கொடுக்கறதுக்கான ஒரு காம்பவுண்ட் கூட வச்சுக்கோங்க. அதில் மற்ற விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தாவரத்தை நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நோக்கி கொண்டு போகிறதுக்கும் அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சீவீட் சார்ந்த ஃபெர்டிலைசர்ஸ், சீவீட் சார்ந்த லிக்விட்ஸ் நீங்கள் கீழே கொடுக்கறது மூலமாக டக்குன்னு செடி தெளிஞ்சு அடுத்த பூஞ்சா நோய்களோட இன்ஃபெக்ஷன் வந்து வெளியே வந்து அடுத்த பழங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். பர்டிகுலராக வந்து மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பயிர் விளைவிக்கக்கூடிய சேம்பக்கிழங்கா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து கருணக்கிழங்கா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து குச்சிவெளி கிழங்கா இருக்கட்டும், நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன முறைகளை பக்காவாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பர் ரிசல்ட் அப்படிங்கிறது எடுக்கலாம். இதை தாண்டி சேனக்கிழங்குல நல்லா காய் விட்றதுக்கோ இது பெருவாட்டு எடுக்கிறதுக்கோ அடுத்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சீரிஸ் போட காத்திருக்கிறோம். வேறு ஏதாவது சேம்பு கிழங்கு உற்பத்தியில் கருணைக்கிழங்கு உற்பத்தியில் பிரச்சனை இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்து உங்களுக்கு ப்ராப்பராக வீடியோ போட காத்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachathundu.in அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன்லையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம்.